இங்கே தாத்தா அப்பாலாம் பண்ணிக்கிட்டு இருந்தா அப்படின்னா இந்த பெட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2500 வருங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 4500 வருங்கண்ணா. 7500 வருங்கண்ணா. வெறும் 10,500 வருங்கண்ணா. நீங்கள் ஆஃபர்னு நம்பி போனீங்கன்னா ஏமாத்தான வேலையாக தான் இருக்கும். ஆஃபர்லாம் 100% கிடையாதுங்கண்ணா. பஞ்சு நாங்கள் கொடுப்போம், தமிழ்நாடு ஃபுல்லாக பஞ்சும் கொடுக்குறேங்கண்ணா. ரேட்டு குறைச்சனால குவாலிட்டி குறைப்புன்னு தயவு செய்து அப்படின்னு நினைச்சிடாதீங்க. ஆனால் ஃபேக் பெயின் உங்களுக்கு கண்டிப்பாக 100% வராதுங்க. இது வந்து பெட்டுக்கு மட்டும் தான் யூஸ் ஆகும், வேறு எதுக்குமே யூஸ் ஆகாதுங்க. தண்ணி படாம வச்சு தானே 20 வருஷம் கேரண்டியே வருங்க. இந்த பார்த்து நாமளே வந்து 5 வருஷம் வாரண்டியும் கொடுக்குறேங்கண்ணா. பெட்டுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி பண்ணி கொடுக்குறேங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது business THAGAVAL. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட் பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போலாம் பார்த்தீங்கன்னா நிறைய பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் இப்போவே வந்துட்டு முதுகு வலி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு இலவம்பஞ்சு மெத்த மேனுஃபேக்சரிங் யூனிட்டுக்கு தான் வந்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா VARSHINI BED HOUSE. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பவானியிலிருந்து மேட்டூர் போகிற வழியில் குப்பிச்சிப்பாளையம் தாண்டின உடனே இருக்குது. இந்த ஷாப் ஆல்ரெடி நம்ம வீடியோ பண்ணியிருக்கோம், நல்லா வரவேற்பு கொடுத்துருந்தீங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இன்னொன்று நம்ம சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மகிட்ட ஃபேஸ்புக்கும் இன்ஸ்டாகிராம் பேஜஸ் இருக்குது, அதையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ வந்துட்டு உங்களுக்கு உடனே உடனே வந்து சேரும்.
அண்ணா வணக்கங்கண்ணா. நம்ம கடையோட பார்த்தீங்கன்னா வர்ஷினி பெட் ஹவுஸுங்கண்ணா. வர்ஷினி பெட் ஹவுஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் பவானிலேருந்து சரியா 10வது கிலோமீட்டர் குப்பிச்சிப்பாளையம் இடத்துல தான் கடை இருக்குங்கண்ணா. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் ஆர்கானிக்ல மெத்த தயார் பண்ணி தமிழ்நாடு ஃபுல்லாக சேல் பண்ணிட்டு இருக்கிறேங்கண்ணா. இங்கே நம்ம ஸ்டார்டிங் ரேட்னு பார்த்தீங்கன்னா 250 ரூபா, ஒரு தலகாணி வந்து 250 ரூபா வருங்கண்ணா. மெத்தின்னு பார்த்தீங்கன்னா இந்த 2800 ரூபாயிலிருந்து 13,500 வரைக்கும் நம்ம பெட் இருக்குங்கண்ணா. நம்மகிட்ட ஒரு 40 கலர் தான் இருக்குங்கண்ணா. ஒவ்வொரு சொல்லுவாங்க 100 கலர் 50 கலர் இருக்குங்கண்ணா, அதெல்லாம் கிடையாதுங்க. 30 கலர் 40 கலர் தான் பக்கமாக இருக்குங்கண்ணா. அந்த 40 கலரும் பார்த்தீங்கன்னா ஹெவியான கிளாத் தான் இருக்குங்க. எல்லாமே எல்லாம் ஒரிஜினல் கிளாத்துங்கண்ணா. அதோட துணியோட எம்எம் பார்த்தீங்கன்னா 390 to 380 வருங்கண்ணா.
இப்போ ஸ்டார்டிங் என்ன சைஸ்லேருந்து இருக்கு?
நான் ஸ்டார்டிங் ரேட் பார்த்தீங்கன்னா இது வந்து 3 காருங்கண்ணா இந்த சைஸுங்க.
ஓகேங்கண்ணா.
இது பார்த்தீங்கன்னா இந்த அகலம் 3 அடி வரும், நீளம் 6 அடி வருங்கண்ணா. இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா 7 கிலோ வெயிட் வருங்கண்ணா. திக்னஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 3 இன்ச்சு திக்னஸ் வருங்கண்ணா.
ஓகே.
திக்னஸ் 3 இன்ச்சு திக்னஸ் வருங்க. இதோட ரேட் ஒரு பெட்டு ஒரு தலகாணி சேர்த்து 2500 ரூபாய்க்கு தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீயாக டெலிவரி பண்ணி கொடுக்குறேங்கண்ணா.
அதாவது இப்போ இந்த சின்ன மெத்தை வாங்கினாலுமே டெலிவரி பண்ணிடுறீங்க?
அண்ணா நம்மளோட தலகாணி வாங்கினா கூட டெலிவரி பண்ணி ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறேங்கண்ணா. இந்த பெட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2500 ரூபா வருங்கண்ணா. ஒரு பெட்டு ஒரு தலகாணி.
சரி.
இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா 6 கிலோ வெயிட் வருங்கண்ணா. ஆனால் இது பார்த்தீங்கன்னா இந்த 3க்கு 6 ஏழுங்கண்ணா. இதோட திக்னஸ் பார்த்தீங்கன்னா 6 இன்ச்சு திக்னஸ் வருங்க. இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா 12 கிலோ வெயிட் வருங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 4500 ரூபா வருங்கண்ணா. ஒரு பெட்டு ஒரு தலகாணி சேர்த்து 4500 வருங்க.
ஓகே.
இதுலேயும் நம்ம கஸ்டமர் கேட்குற சைஸ் பண்ணி கொடுக்கலாங்கண்ணா. கலர் நிறைய இருக்குது, நம்ம கேட்குற சைஸ் பண்ணி கொடுக்கலாங்க. ஆச்சு, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 4க்கு 6 காலுங்கண்ணா. இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா 18 கிலோ வெயிட் வரும், 6 இன்ச்சு திக்னஸ் வருங்கண்ணா. ஒரு பெட்டு ரெண்டு தலகாணி சேர்த்து நான் 7500 ரூபா வருங்கண்ணா இந்த பெட்டுங்க.
ஓகே.
உள்ள காடா கொடுத்துருவோம், நான் தைக்கிறது உங்களுக்கு காட்டுறேங்க. பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ் கொடுத்து ஒவ்வொரு பாக்ஸாக வருங்க. இந்த உள்ள காடா கொடுத்து தைச்சிருவோம். தைக்கிறது எப்படி மெத்த போடுறாங்கன்னு அதையும் காட்டுறேங்கண்ணா. இந்த இதில் உள்ள காடா இருக்கும் இல்லைங்க, இதில் ஒவ்வொரு பாக்ஸாக வருங்க.
ஆமாம்.
இந்த பாக்ஸ் வீட்டில் பஞ்சு எவ்வளோ ஃபில் பண்ணுமோ அந்த அளவுக்கு ஃபில் பண்ணி கொடுக்கும். 18 கிலோ வெயிட் வருங்கண்ணா. நல்லா ஹெவியாக தான் இருக்கும் பாக்ஸ். அமுத்தினா உள்ள கை இறங்காதுங்கண்ணா. ரொம்ப ஹெவியாக டைட். இப்படி வந்து துணி அமுத்தி பிடிச்சாலும் துணி பிடிக்க முடியாதுங்க. நல்லா ஹெவியாக தான் இருக்கும். இதே வந்து லூஸ் பெட்டில் துணி அமுத்தி பிடிச்சோன்னா கைக்கு அப்படியே கஷ்டமா இருங்க பாருங்க.
ம்.
இந்த அளவுக்கு இப்படி அமுத்தி பிடிச்சா இது வந்து அவருங்க.
அதான் அதான் அதான்.
இது பார்த்தீங்கன்னா லூஸ் பெட்டு தாங்க. இது பார்த்தீங்கன்னா டைட் பெட்டு. இப்போ அமுத்தி பிடிச்சா கைக்கே வராதுங்க.
ஓகேங்கண்ணா.
கை அது பார்த்தீங்கன்னா இன்னொன்று பார்த்தீங்கன்னா 5 அடிங்கண்ணா.
ம்.
இது கல்யாண சீர்வரிசை அதிகமாக மூவிங் ஆகிற பெட்டு இந்த பெட்டு தாங்க. இது 5க்கு 6 ஏக்கருங்கண்ணா.
ஓகேங்கண்ணா.
இதோட ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 10,500 ரூபா வருங்கண்ணா.
ஓகேங்க
24 வெயிட் வரும், 7 இன்ச்சு திக்னஸ் வருங்கண்ணா. 3 தலகாணி ஒரு பெட்டு. பட் தமிழ்நாட்டுக்குள்ள எங்க இருந்தாலும் ஃப்ரீயாக டெலிவரி பண்ணி கொடுக்குறேங்கண்ணா.
அண்ணா, இப்போ கஸ்டமைஸ்டாக வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லை நான் இப்போ இங்கே வந்து உடனே வேணுனாலும் எடுத்துக்கலாங்களா?
அண்ணா எடுத்துக்கலாம், நான் கம்பல்சரி வாங்க. நீங்கள் ஃபோன் பண்ணிட்டு இப்போ ஈரோடுக்குள்ளே இருந்தீங்கன்னா நான் வீட்டிலே கூட வந்து போட்டு கொடுக்குறேங்கண்ணா. இப்போ நம்ம கடையிலேருந்து 100 கிலோமீட்டருக்குள்ளே இருந்தீங்கன்னா நான் வீட்டிலே கூட வந்து பெட்டு போட்டு கொடுக்குறேங்கண்ணா.
அதாவது கண்ணு முன்னாடியே வந்து போட்டு கொடுத்துருவீங்க.
கண்ணு முன்னாடியே போட்டு கொடுக்குறேங்க. நான் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ரேட்டு கொஞ்சம் டவுன் ஆயிருக்குங்கண்ணா. அதே மாதிரி இன்னொரு குவாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து காய் வந்து விவசாயிக்கிட்ட நேரடியாக காயை வாங்கிட்டு வந்துடுறாங்கண்ணா. காயை வாங்கிட்டு வந்து ஸ்டாக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம ஆள் வச்சு தனியாக காயை பிரிக்கிறோம். அதை பிரித்து பார்த்தீங்கன்னா நாமளே தனியாக வந்து மிஷினில் காட்டில் ஜின்னிங் மிஷினில் விட்டுங்க விதை தனி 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 பிரித்து அந்த அந்த பஞ்சு ஒரிஜினல் பஞ்சு எடுத்து மட்டும் தான் நம்ம பெட்டு போடுறோங்கண்ணா. நம்ம முழுக்க முழுக்க நாம நேரடியாக பஞ்சு கொள்முதல் பண்ணுறதுனால ரேட் ரொம்ப கம்மியாக கொடுக்குறேங்கண்ணா. ஆனால் இந்த ரேட்டு கம்மியாக கொடுக்குறேன், அது தரத்தை குறைச்சிடணும்னு நினச்சிடாதீங்க. கம்பல்சரி தரமே 1 கிலோ 2 கிலோ எக்ஸ்ட்ரா தான் போட முடிஞ்சு தரத்தை குறைக்கவே மாட்டேங்கண்ணா. இது பார்த்தீங்கன்னா இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா 800 கிராம் வெயிட் தான் இருக்குங்க.
ஓகே.
அகலம் 14 இன்ச்சு வரும், நீளம் 25 இன்ச்சு வரும். ஒரு தலைகாணி வெயிட் பார்த்தீங்கன்னா வெறும் 800 கிராம் தான் இருக்குங்கண்ணா.
இப்போ வாங்குற எல்லா பெட்டுக்குமே வந்துட்டு தலைவாணி ஃப்ரீயாக கொடுத்துருவீங்க.
ஆனால் நம்ம ஹாஸ்டல் பெட்லேருந்து 6 அடி வரைக்கும் தலைகாணி வந்து எல்லாம் ஃப்ரீயாக தான் கொடுக்குறாங்கண்ணா. நம்ம ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா டெலிவரி ஃப்ரீயாக பண்ணி கொடுத்து தமிழ்நாட்டுக்குள்ள எங்கே இருந்தாலும் டெலிவரி ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறேன்னா. அதே வந்து இந்தியாக்குள்ளே கேட்டாங்கன்னா பாதி சார்ஜ் பே பண்ணுற மாதிரி வருங்க. நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ துணி இதில் தான் 5 மீட்டர் வெட்டி இதில் வெட்டிங்கன்னா இது வந்து எடை போட்டு காட்டுருவாங்க. இப்போ யாருமே இது வரைக்கும் வீடியோவே துணி என்ன வெயிட் வருதுன்னு எடை போட்டே காட்டினதே கிடையாதுங்க.
ஆல்ரெடி நீங்கள் வெட்டி வச்சிருக்கீங்களா?
இது வெட்டி வச்சுட்டுங்கண்ணா 5 மீட்டர் துணி இருக்குங்கண்ணா. இதுலேயே பார்த்துக்குங்க, 5 மீட்டர் தான் எச்சா கதை எடை போடுவீங்க அப்படிம்பீங்க. பாருங்க, 2 4 இது 1 மீட்டர் 5 மீட்டர் இருக்குங்கண்ணா. இதில் பாருங்க 0வில் தான் இருக்குது. ஒன்றும் 912 இருக்குங்கண்ணா. ஆனால் பெட்டு போடுறது பார்த்தீங்கன்னா நானும் பெட்டு போடுவேங்கண்ணா. இப்போ நாமளே பெட்டு போடுறதுனால ரேட் ரொம்ப கம்மியாக தான் கொடுக்குறேங்கண்ணா. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கூலி என்னன்னா போதும், நம்ம பஞ்சு நம்ம சொந்த கொள்முதல் நாம் விற்றா போதுங்க. பெட்டு போட்டு தமிழ்நாடு ஃபுல்லாக கஸ்டமர் சேல் பண்ணிட்டு இருக்கிறோம். நானும் பெட்டு போடுவேன், எங்கள் வீட்டில் துணி தைப்பாங்க. பார்த்தீங்கன்னா அப்பாவும் மெத்த போட்டுருக்கோம் அப்படிங்கண்ணா.
இப்போ எந்த இடத்த பற்றி நான் பார்க்க போகிறோம்?
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம குடோனுங்கண்ணா இதுதாங்கண்ணா. நம்ம காயிலேருந்து பஞ்சை பிரிச்சிங்கன்னா ஒரு ஸ்டாக்ல அமுத்தி ஸ்டோர் பண்ணி வச்சிருவோம். நம்ம ஸ்டோர் பண்ணுற ரூம் இதுதாங்கண்ணா. இதில் ஃபுல்லாக நமக்கு தேவையான ஒரு வருஷத்துக்கு தேவையான பஞ்செல்லாம் ஸ்டாக் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சிருவாங்க.
ஓகேங்க.
காய் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு 2000 மட்டும் 3000 மட்டும் மேலே இருக்குங்க. இந்த இதில் பார்த்தீங்கன்னா விதை தண்டு இதெல்லாமே இருக்குங்கண்ணா. எல்லாமே இதெல்லாம் தண்டு இந்த விதையும் தான் ரிமூவ் பண்ணுங்கண்ணா. அதை எப்படி காட்டுறதுன்னு காட்டுறவாங்க. நான் நம்ம பெட்டு மேக் பண்ணுறதான் பார்க்குறேங்கண்ணா. இப்படி தான் பஞ்சு உள்ளே தள்ளி விட்டுங்கண்ணா, இப்படி தான் மேக் பண்ணுங்கண்ணா. உள்ள எதில் எதை பிடிச்சிங்கன்னா உள்ள காடை இருக்கும் பாருங்க. இதில் இந்த காடாவை உள்ள காடை தான் காடை காட்டலைங்க குடோனில்.
ஆமாங்க.
இந்த காடாவை பிடிச்சி தான் தைக்கணுங்கண்ணா. இந்த தைச்சா தான் பெட்டு இது மாதிரி நம்ம அதை பார்த்தோம் இல்லைங்க, அது மாதிரி பெட்டு தயார் ஒவ்வொரு பாக்ஸ் வருங்கண்ணா. இதெல்லாமே கை மேய்க்கிறது எல்லாமே. இந்த பெட்டில் எவ்வளோ உழைப்புக்குன்னு மட்டும் பாருங்க. இது ஒரு பெட்டு போடுறதுக்கு 6 மணி நேரம் 7 மணி நேரம் ஆகுங்க ஒரு பெட்டு போடுறதுக்கு.
இப்படி தைக்கணும்.
பாருங்க, ஒவ்வொரு அப்படி காடை தேய்ச்சிட்டாங்க பாருங்க. ஆனால் இதுக்கு வாரண்டி நாமளும் 5 வருஷம் வாரண்டி கொடுத்தா லைஃப்னு பார்த்தீங்கன்னா 5 வருஷம் 20 வருஷம் கேரண்டியாக வரும். தண்ணி படாமல் வச்சு தானே 20 வருஷம் கேரண்டியாக வருங்க. மெயின் பாயிண்ட் இந்த இலவம் பஞ்சு வந்து தண்ணி படக்கூடாதுங்கண்ணா. தண்ணி படாமல் இருந்துச்சுன்னா வந்து 20 வருஷம் கேரண்டியாக வருங்க. இந்த பார்த்து நாமளே வந்து 5 வருஷம் வாரண்டியும் கொடுக்குறேங்கண்ணா பெட்டுக்கு. தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி பண்ணி கொடுக்குறேங்க. நான் இது வந்து ஒரிஜினல் ஆர்கானிக் தான். நான் இலவம் பஞ்சுங்கிறது ஒரிஜினல் ஆர்கானிக். இதில் வந்து ஹீட்டும் வராதுங்கண்ணா.
பேக் பெயினும் வராதுங்க. இது ஒரிஜினல் ஆர்கானிக் தான். இதில் எந்த உப்பு உரம் எதுவுமே கிடையாதுங்க. இந்த பஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் ஆர்கானிக் தாங்க. இது வந்து இயற்கையாக வர்றதாங்கண்ணா. அதில் இது வந்து பெட்டுக்கு மட்டும் தான் யூஸ் ஆகும், வேறு எதுக்குமே யூஸ் ஆகாதுங்க. இந்த பெட்டில் படுக்கும்போது பார்த்தீங்கன்னா பேக் பெயின் உங்களுக்கு கண்டிப்பாக 100% வராதுங்க. நீங்கள் அதெல்லாம் இப்போ மெத்தையில் படுக்கும்போது எல்லாம் முதுவெல்லாம் ஒரே நேர்கோட்டில் தான் இருக்குங்க. ஆனால் நம்ம பார்த்தீங்கன்னா பஞ்சு ஹோல்சேல் ரேட்டு வந்து நம்ம கொடுக்குறோங்கண்ணா. பஞ்சு ஒருத்தர் வந்து 5 மூட்டை 10 மூட்டை வேணும்னு கேட்பாங்க. நம்ம இன்னும் லோக்கலில் இருந்தால் 5 மூட்டை 10 மூட்டை கொடுக்கலாம். அதே தமிழ்நாடுகள் தூரமாக இருந்துச்சுன்னா ஒரு 100 மூட்டை 200 மூட்டை எனக்கு பஞ்சு சப்ளை பண்ணுன்னா பஞ்சு நாங்கள் கொடுப்போங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக பஞ்சும் கொடுக்குறேங்கண்ணா. நம்ம சாக் நேம் பார்த்தீங்கன்னா வர்ஷினி டேடர்ஸுங்கண்ணா. பிராண்டு சரஸ்வதி பிராண்ட் இருக்குங்கண்ணா நம்ம பிராண்டுங்க. அது பெட்டு வந்து என்ன சைஸ் அவங்க என்ன கஸ்டமர் என்ன சைஸ் கேட்கலாம் அந்த சைஸ் பண்ணி கொடுக்கலாங்கண்ணா. ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 8க்கு 8 எனக்கு ஒரு ரூமு, அந்த ரூம் ஃபுல்லாக பெட்டு வேணும்னு கேட்டாலும் அதுவும் பண்ணி கொடுக்கலாம் நம்ம. ஆனால் நம்ம பார்த்தீங்கன்னா குவாலிட்டி தெளிவாக இருக்குங்கண்ணா. நம்ம ஆஃபர்லாம் 100% கிடையாதுங்கண்ணா. நீங்கள் ஆஃபர்னு நம்பி போனீங்கன்னா ஏமாத்தான வேலையாக தான் இருக்குங்க. ஆஃபர்னு இப்போ ஒரு பெட்டு நம்ம எதுக்கு நாம ஏன் ஆஃபர் கொடுக்கலாம்? நம்ம குவாலிட்டி தெளிவாக கொடுக்குறோம். வெயிட் 18, இப்போ யாருமே வெயிட் எந்த யூடியூப்லையும் பாருங்கள், வெயிட் இந்த பெட்டுக்கு எத்தனை கிலோ வெயிட் போடுறாங்க. 4 இதுக்கு 4 காரைகள்னா 18 கிலோ வெயிட் வரும். நம்ம ஆஃபர்லாம் கிடையாது. 100% நம்ம எந்த வீடியோலையும் ஆஃபரே கொடுக்குறதே கிடையாதுங்க. நீங்களே ஏற்கனவே வீடியோ போட்டுருக்கீங்க, அதுலேயும் கூட ஆஃபர் கொடுக்கலாம். அப்போ என்னன்னா ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு, இப்போ ரேட்டு கொஞ்சம் டவுன் ஆயிருச்சு, அவ்வளோதான் வித்தியாசம். நம்ம ரேட்டு மட்டும் போன டைம் 2800 காஸ்ட் போட்டு கொடுத்தோம், 2500 தான் பெட்டு கொடுக்குறோம். அதே பார்த்தீங்கன்னா குவாலிட்டி தெளிவாக இருக்குண்ணா. நம்ம இங்கே ரேட்டு குறைச்சனால குவாலிட்டி குறைப்புன்னு தயவு செய்து அப்படின்னு நினச்சிடாதீங்க. குவாலிட்டி எச்சா தான் இருக்கும்போது எடை போட்டு எடுத்துங்க. 6 கிலோ தான் சொன்னால் 7 கிலோ கூட போட்டு கொடுப்பேங்க. ஆனால் அது என்ன காரணம், நம்ம சொந்த கொள்முதல் காயை நம்ம உடைக்கிறது பார்த்தீங்கன்னா எல்லாம் சொந்தமாக தான் காயை உடைக்கிறாங்க, நம்ம சொந்த கொள்முதல் தானே. அதனால பார்த்தீங்கன்னா ஆஃபர் நம்பி போகாதீங்க. நான் ஆஃபர்னு நம்பி எந்த யூடியூப்ல பார்த்தா ஆஃபர் கூட பெட் எடுத்து கவர் கொடுக்குறேன், தலைவாணி கொடுக்குறேன், கவர் மெத்த விரிப்பு எல்லாமே கொடுக்குறேன்னு சொன்னீங்கன்னா அதில் ஏதோ ஒரு ஏமாத்தான வேலையாக தான் இருக்குங்க. ஒரு லாபம் இல்லாமல் ஒரு பொருள் யாருமே தயார் பண்ண மாட்டாங்க, ரைட்டுங்களா? நாம் வந்து நாமளும் லாபம் தயார் பண்ணுறோம். நம்ம சொந்த கொள்முதல் சொந்த பஞ்சு. நம்ம வந்து எனக்கு வந்து கூலி ஒரு 500 கிடைச்சா போதுங்க. ஒரு பெட்டு போட 700 800 பெட்டு நானே போடுவேங்கண்ணா. பன்னெண்டு பெட்டு போடுறாரு, நாமளும் பெட்டு போடுவோங்க. நாமளே நான் வீட்லேயும் துணி தைக்கிறாங்க. நமக்கு அதை ஒரு பெட்டு போட்டால் உங்களுக்கு 1000 ரூபா கிடைச்சா போதும், அவ்வளோதாங்க. நம்ம பஞ்சு நம்ம சொந்தமாக நம்ம வேறு வேறு பக்கம் வேலைக்கு போக தேவையில்லை. இங்கே தாத்தா அப்பாலாம் பண்ணிக்கிட்டு இருந்தா அப்படின்னா நாம இந்த வீட்டுக்கு வந்து ஒரு 10 வருஷமா நான் பண்ணிட்டு இருக்கிறேன். எங்கள் தாத்தாலாம் ஒரு 40 வருஷம் பண்ண அப்படிங்க தாத்தா அப்பாலாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்ககிட்ட இருந்து இப்போ நான் வந்து இந்த வீட்டில் வந்து ஒரு 10 வருஷமா நான் பண்ணி கொடுத்து தமிழ்நாட்டுல சேல் பண்ணிட்டு இருக்கிறேன்னா, அது இல்லாமல் கடைக்கும் சப்ளை பண்ணிட்டு இருக்கிறேங்க. நம்ம கடைன்னு பார்த்தா ஒரு 30-40 கடைக்கு மேலே சப்ளை பண்ணிட்டு தான் இருக்கிறேங்கன்னா, நான் இப்போ ஒரு கடையில் பார்த்தோன்னா நம்ம ஒரு 10 வருஷமா இருக்கு, நம்மளை தவிர்த்து யார்ட்டையும் வாங்குறது கிடையாது பெட்டுங்க. நம்ம ஈரோட்டுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 கடையில் நம்மளை தவிர்த்து யார்ட்டையும் வாங்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு குவாலிட்டி தெளிவாக கொடுக்குறேன் நான்.